வயசானவங்களுக்கு உங்களுக்கு இருக்கிற ஒரு பிரச்சனை என்ன சொல்லுங்க புலம்பிக்கிட்டே இருப்பாங்க அஞ்சு ரூபாய்க்கு அது கிடைக்குமா எங்க தாத்தா கூட ஒரு தடவை நான் எங்க ஊர்ல இருந்து என்னோட மாமா ஊருக்கு பிரயாணப்பட வேண்டியது அதை கதை சொல்றேன் இப்பதான் சில பேர் நல்லா இருக்கு சிஸ்டர் இவ்வளவு நேரம் சொன்னது கொஞ்சம் நம்ம தாத்தா அப்படிதான் அங்கேயும் யூடியூப்பில் அப்படிதான் நான் எங்கள் அம்மா எங்கள் தாத்தா எங்கள் அப் அப்பா என் புருஷன்னு சொன்னால் தான் கரெக்டாக அதை எடுத்து போடுவாங்க கட் பண்ணி கண்டென்ட் ஆமாம் இதையும் கன்டென்ட்டாக பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் அங்கேயும் அதே பிரச்சனை தான் சபையிலும் அப்படிதான் நம்ம எவ்வளோ வசனத்தை ஆழமாய் தோண்டி எடுத்து கொண்டு ஒரு கதை என்று வந்தவொடனே சில பேர் பார்ப்போம் உங்கள் தாத்தா எங்கள் தாத்தா ஒரே மாதிரி இருக்காரான்னு அப்படின்னு அப்போ தான் ஒரு சில பேருக்கு அலர்ட்டே வரும் நான் எங்க தாத்தாவும் பஸ்ல அதான் முதல் முறை அதான் முதல் முறையும் கடைசி முறையும் பஸ்ல அவரோடு கூட நான் தனியா பிரயாணப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலைமை வந்தது பஸ்ல வந்துட்டோம் பஸ்ல டிக்கெட் ஒரு முப்பது ரூபா முப்பது ரூபா கொடுத்து அப்படியே ஏறி வந்து பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கியாச்சு இப்ப பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து என்னோட மாமா வீட்டுக்கு போகணும்னா அறுபது ரூபாய் எழுபது ரூபாய் கொடுத்து ஆட்டோல போகணும் இப்ப நான் இறங்கி வாங்க தாத்தா அப்படின்னு கூப்பிட்டு ஆட்டோவெல்லாம் நிற்க வச்சு ஏறிட்டேன் உள்ள ஏறதுக்கு முன்னாடி எவ்வளவு பாட்டுக்கு அப்படின்னா எழுபது ரூபா எழுபது ரூபா அதெல்லாம் வராது அதெல்லாம் வராது போ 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 இப்படின்னு ஒவ்வொரு ஆட்டோவா எழுபது ரூபாய்க்காக தட்டி தட்டி நான் ஆட்டோலே ஏற மாட்டேன்னு பஸ் ஸ்டாண்ட்ல அடம் வெட்டு வெயில்ல எனக்கு கண்ணீரா வருது அப்பதான் நான் ஸ்கூல் வேற படிச்சுட்டு இருந்தேன் ஏற மாட்டேன் அவன் பத்து ரூபாய்க்கு வரானான்னு கேது தாத்தா உங்க காலத்துல பத்து ரூபாய்க்கு வருவான் இந்த காலத்துல பிச்சைக்காரனே பத்து ரூபாய் கொடுத்தா நீ வேணா என் கூட வரியா அப்படின்றான் அது என்ன பண்ணாது புரியாது இன்னும் அந்த காலத்திலே இன்னும் பெற்றோர்கள் வாலிப பிள்ளைகளுக்கு இப்ப நான் உங்ககிட்ட பேசுவேன் பாராட்டுவீங்க எங்க காலத்துல நாங்க இந்த பைய தூக்கிதான் எங்க காலத்துல எங்க காலத்துல நீங்க சொல்ல சொல்ல ஆமா உங்க காலத்துல நீங்க தானே சட்னி அரைச்சிங்க ஏன் இந்த காலத்துல மிக்சியில அரைக்கிறீங்க நீங்க அந்த காலத்திலேயே இருந்து அப்படியே ஸ்டக் அப் ஆகாம நீங்க எப்படி அப்டேட் ஆகுறீங்க மிக்ஸிக்கு அப்டேட் ஆகுறீங்க கிரைண்டருக்கு அப்டேட் ஆகுறீங்க இப்ப கிரைண்டரும் வேண்டாமாண்டவரு இருபது ரூபாய் கொடுத்தா பாக்கெட் போட்டு அம்மா விக்குது நம்ம அந்த காலத்துக்கு ஏற்றபடி என்ன பண்ணிட்டோம் மாறிக்கிட்டோம் வாலிப பிள்ளைகளை அது அப்ப என்ன சொல்றீங்க சிஸ்டர் அவங்க எப்படி வேணாலும் இருக்கலாமா அப்படின்னா அந்த கால மாற்றத்துக்கு ஏதாவது வார்த்தைகள் தான் அவங்களுக்கு ஒண்ணுமே பிரச்சனை இல்லை சரி எனக்கு புரியுது இந்த வயசுல அப்படிதான் இருக்கும் ஆனாலும் நீ ஜெபம் பண்ணு நான் உனக்காக ஜெபிக்கிறேன் கர்த்தர் உன் இருப்பு தருவார் அப்படி சொல்லுகிற வார்த்தை தான் வாலிபர்களை கட்டும் அலலூயா அதனால இப்ப வாலிப பிள்ளைகளை வச்சிருக்கிறவங்க எல்லாம் அவங்க கைகள் இருதயத்தை வச்சு ஒரு நாள் ஏன் பஞ்ச பாட்டை பாடி என் பிள்ளைய குத்தி குத்தி காமிக்க மாட்டேன் அப்படின்னு முடிவெடு அலலூயா இதுக்கப்புறம் நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு ஒரு முடிவெடு ஏன் தெரியுமா பிசாசே ரொம்ப அப்டேட்டடா போயிட்டு இருக்கிறேன் ஆமே அவனே ரொம்ப அப்டேட் ஆகி அடுத்தடுது அவனுக்கு கொஞ்சம் காலம் இருக்குது நமக்கு இருக்கிற தெளிவை விட அவன் ரொம்ப தெளிவார்கள் என்னது அவனுக்கு ஒரு அறிவு இருக்குது பாருங்கள் என்ன அறிவுனா அவனுக்கு ஒரு முடிவு வந்துருச்சு நமக்கு கொஞ்சம் காலம் தான் இருக்குது அதனால நம்ம தீவிரமாக செயல்படணும் அப்படின்ற ஒரு குறிக்கோள் அவனுக்கு இருக்குது இப்போ கொஞ்சம் காலம் இருக்குதுன்னு அவன் என்ன பண்ணுறான்னா டெக் மாற்றி மாற்றி கொண்டு வருகிறான் அதனால் நான் அவங்களுக்கு சொல்கிறேன் வாலிப பிள்ளைகளை உடையவர்கள் வாலிப பிள்ளைகளை பெற்றவர்கள் எல்லோரும் என்ன செய்யணும் நீங்கள் அதே ஜபத்தை ஜபிச்சா பத்தாது நீங்களும் உங்கள் ஜபத்தை அப்டேட் பண்ணணும் ஹலலூயா அமேன் அந்த காலத்துல உங்க பெற்றோர் உங்களுக்காக ஜெபிச்சாங்களான்னு தெரியல ஆனா அந்த ஜெபம் போதுமானதா இருந்தது உங்களுக்கு ஆனா நீங்க ஜெபிக்கிற அந்த பத்து நிமிஷம் ஜெபம்லாம் நம்ம பிள்ளைகளை இப்ப காப்பாத்தாது அலலூயா அன்னைக்கு பத்து நிமிஷம் ஜெபம் நம்மளை காப்பாத்தி அப்படியே சபைக்கு கொண்டு வந்து சேர்த்துருது ஆனா இந்த காலத்து வாலிபர்களுக்கு பத்து நிமிஷம் ஜெபம் போதாது தேவனோடு நின்று இந்த ஆவிகளுக்கு விரோதமாய் போராடி இந்த வாலிபர்களை மீட்டு கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டணும் பினேகாச போல அவன் எழுப்பணும் பாவத்தை பார்க்கும் போது அவனுக்கு கோபம் வரணும் அதை அழிக்கணும்ன்ற வெறி அவனுக்குள்ள வரணும் கர்த்தருடைய வைராக்கியம் அவனுக்குள்ள இருக்கணும் ஏசு கிறிஸ்து ஆலயத்தில் அப்படியே எல்லாரும் காசு கொட்டி புறாவிக்கிறத பார்க்கும் பொழுது அவருக்குள்ள ஒரு பக்தி வைராக்கியம் பற்றி எரிந்ததே அந்த வைராக்கியம் இந்த வாலிபர்களுக்குள்ள வரணும் இந்த காலத்துல வாலிபர்களுக்கு தேவையானது அந்த வைராக்கியம் தான் அந்த ஜீல அவங்களுக்குள்ள அந்த இந்த சபையில் நிறைய வாலிபர்கள் அவ்வளோ அழகா பாஸ்டர் அவர்களும் அவங்கள மனைவியை சூப்பராக நடத்தி கொண்டிருக்கிறாங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு வாலிபர்கள் எலும்பினார்கள் என்று சொன்னா பாஸ்டர் சொன்ன மாதிரி சபைகள் அடுத்த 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 நிலைக்கு போயிட்டே இருக்கும் ஹலோ லூயா அந்த அடைக்கப்பட்ட வாசல் திறக்கிறது காரணம் அண்ணாளுடைய ஊக்கமான சபை தேவதூதன் இறங்கி வந்தார் எதற்காக வாக்குதத்தம் இருந்தா இருந்தால் நமக்கு நடந்துரும்னு இல்லை அந்த வாக்குதத்தம் நிறைவேற ஊக்கமாய் செபிக்கிற ஒரு ஸ்திரீ ஒரு புருஷன் இருக்கணும் ஆமேன் யாக்கோபுக்கு வாக்குதத்தம் இருந்தது வாக்குதத்தம் தான் இருக்கே கர்த்தர் தான் சொன்னாரே ஏனி மேலே ஒரு தரிசனத்தை நான் பார்த்தனே தேவ தூதர் ஏறுகிறதும் இறங்குறதும் கர்த்தர் சொன்னாரே நான் உன்னை கொண்டு போனேன் ஆசிர்வாதமாக உன்னை கொண்டு வருவேன்னு சொல்லி பிரச்சனை வரும் பொழுது யாக்கோபு கோபு போர்வையை போத்தி படுத்து தூங்கல வசனம் சொல்லுகிறது தன் குடும்பத்தை எல்லாம் அக்கறை விட்டு அவன் தேவ சமூகத்தில் தனித்து நிறுந்து வாக்கு தத்தம் நிறைவேற போராடினா உங்க பிள்ளை ஊழியம் செய்வா ஏதோ ஒரு ஊழியக்காரர் வழியா கர்த்தர் வாக்கு தத்தத்தை கொடுத்திருந்தாலும் கர்த்தர் சொல்லிட்டாரு அப்படின்னு தூங்குகிறது அல்ல எலியாவுக்கு கர்த்தர் வாக்கு சொன்னார் நான் வானத்தை அடைப்பேன் வாக்கு கேட்டுட்டு ஓகே ஆண்டர் சொன்னார் ஆண்டர் செஞ்சிருவார் எலியா தூங்கல ஊக்கமாய் செபித்தான் ஹலோ லூயா சித்தம் நிறைவேற ஒரு ஊக்கமான ஜபம் ஒரு புருஷனிடத்திலிருந்தும் ஒரு ஸ்திரீனிடத்திலிருந்தும் ஒரு தாயிரத்திலிருந்தும் புறப்பட வேண்டும் ஹலலூயா கர்த்தருடைய வேதத்துல வானம் திறக்கிற அனுபவம் எங்க நடந்தது பைபிள்ல முதல்ல புதிய பாட்டில் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எங்க நடந்தது கரெக்ட் ஞான அந்த வசனத்துல ரொம்ப அழகான ஒரு வார்த்தை இருக்கு

வானம் அவருக்கு திறக்கப்பட்டது தேவ் லூக்காவில் வாசிக்கலாமா லூக்காவில் அந்த பகுதி இருந்தால் எடுத்து எனக்கு ஆரோக்கிய ஒருத்தர் லூக்கா மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்தை அதே வார்த்தைகள தான் லூக்கா எழுதுகிறார் ஜனங்கள் எல்லாரும் ஞானஸ்தானம் பெற்ற போது ஜனங்கள் எல்லாரும் ஞானஸ்தானம் பெற்ற போது இயேசுவும் ஞானஸ்தானம் பெற்று இயேசுவும் ஞானஸ்தானம் பெற்று ஜெபம் பண்ணிகையில் இங்க பாருங்க இங்க அந்த வார்த்தை ஆட் ஆயிருக்குல்ல என்ன ஜெபம் பண்ண அவர் ஞானஸ்தானம் பெற்று கரையேறின உடனே வானம் திறக்கப்பட்டது அப்படிதான் நம்ம நினைச்சோம் ஆனா இங்க என்ன வாசிக்கிறோம் ஜெபம் ஞானஸ்தானம் பெற்று கரையேறி என்ன பண்ணிருக்கிறாரு ஜெபம் பண் அந்த ஜெபம் தான் என்ன சொல்லுதுங்க வானம் திறக்கப்பட்டது அலலூயா வானம் திறக்கப்பட்டா வறட்சிகள் மாறும் அலலூயா உங்க வாழ்க்கையில நீங்க என்ன வறட்சிய பார்த்திருந்தாலும் கர்த்தர் உங்களுக்காக வானத்தை திறக்க போகிறார் இந்த வானத்துல ஆண்டு அப்படி என்னதான் திறக்கிறாரு வானம் திறக்கிறாரு திறக்கிறாருன்றீங்களே சிஸ்டர் அப்படி என்னதான் அங்க வச்சிருக்கிறார் தெரியணும்ல நமக்கு ஆமே என்ன வைத்திருக்கிறார் பாப்போமா என்னோடு கூட சேர்ந்து உபாகம் இருபத்தி எட்டு பனிரெண்டு இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம் இந்த வார்த்தையை தான் நம்ம ஜபமா மாற்ற போகிறோம் ஏற்ற காலத்தில்

இங்கிலீஷில் இந்த பொக்கீஷ சாலைக்கு எப்படி இருக்குன்னா ஸ்டோர் ரூம் அப்படின்னு இருக்கு ஆமே வானத்தில் என்ன இருக்கு பிரின்சி அப்படின்னு ஒரு போர்டு போட்டு ஒரு ஸ்டோர் ரூம் இருக்கு எத்தனை பேர் வீட்டில் ஸ்டோர் ரூம் இருக்கு ஸ்டோர் ரூம் இல்லா கூட ஒரு சின்ன இடம் என்ன பண்ணியிருப்பீங்க அதுக்கு ஒதுக்கி இருப்பீங்க சும்மா கை கேட்டின தேவை தினமும் யூஸ் பண்றது கை கேட்டின தூரத்துலயும் எதிர்காலத்தில் தேவைப்படுறத பிரியாணி அரிசியை ஸ்டோர் ரூம்ல தான் வச்சுருப்பீங்க ஏன் அடிக்கடி பிரியாணி அப்படி ஒன்று ஸ்டோர் ரூம்ல என்ன பண்றோம் எடுத்து வைக்கிறோம் எதிர்காலத்துக்கு தேவைப்படுறத வாங்கி கொண்டு வந்து ஒரு ஸ்டோர் ரூமில் வைக்கிறோம் தேவை என்று வந்த உடனே நம்ம சின்ன சின்ன பாத்திரத்தில் சில பேர் சமைப்போம் வீட்டில் நாலு பேர் இருந்தால் சொந்தக்காரன் வரும்போது தான் பெரிய எங்கிருந்து ஸ்டோர் பண்ணி வச்சிருந்தீங்க நம்ம மிடில் கிளாஸ் குடும்பங்கள்லாம் நம்மலாம் ஸ்டீல் தட்டில் சாப்பிடுவோம் யாராவது இவங்க வந்து அவங்களுக்குன்னு ஒரு பீங்கான் தட்டு வாங்கி வச்சோம் நமக்கெல்லாம் ஒரு கிளாஸ் இருக்கும் மத்தவங்க வந்தா மட்டும் குடிக்கிறதுக்கு ஒரு கிளாஸை உள்ளே ஸ்டோர் பண்ணி வச்சிருப்பீங்க எதுக்காக ஸ்டோர் பண்ணீங்க ஒரு விசேஷத்தாள் வரும்பொழுது அந்த விசேஷத்தை ஆளை கனம் பண்ணிக்கிறதுக்கு ஒரு பொருள் இட் இஸ் ஸ்டோர்ட் இப்போ என்று சொல்றாரு நான் வானத்தை திறந்தா உனக்கென்று ஒரு பொக்கிஷ ஒரு ஸ்டோர் ரூமை வைத்திருக்கிறேன் அல லூயா அந்த ஸ்டோர் ரூம்ல இருந்து இந்த ராத்திரி வேலையில கர்த்தர் உங்களுக்கென்றும் உங்கள் தலைமுறைக்கென்றும் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினதை நம்ம கண்ணு பார்க்கல காது கேட்கல நம்ம இருதயத்திலும் தோன்றல ஆனா வசனம் புதிய ஏற்பாட்டுல அது பழைய பாட்டிலும் இருக்கு ஆனா புதிய ஏற்பாட்டுக்கு வரும்போது கர்த்தருடைய வேதம் அதை எப்படி சொல்லுதுனா ஆனால் அதை ஆவியானவர் நமக்கு வெளிப்படுத்துகிறார் ஹலோ ஆமே எத்தனை பேருக்கு ஆசை வந்துருச்சு தட்டில் சாப்பிட்டு போர் அடிக்குது கொஞ்சம் கொஞ்சம் ஸ்பெஷலாக ஏதாவது ஒரு பீங்கான் தட்டை உள்ளிருந்து கொண்டு வரும் இல்லை நமக்கு ஒரு ஆசை வருதுல்ல ஆமாம் இப்போ நம்ம பைபிள்ல வாசிக்கிற இந்த வார்த்தையின்படி வானத்தை கத்தர் திறந்தால் முதல்ல நம்ம வார்த்தோம் வானத்தை திறக்கும் பொழுது கர்த்தர் பேசுவார் அமேன் அவருடைய சத்தம் உங்களுக்கு கேட்க ஆரம்பிக்கும் ரெண்டாவது பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வார் ஹலலூயா வானம் திறந்த பெரிய காரியங்களை செய்வார் மூன்றாவது வானம் திறந்து மழை பெய்தால் உங்க நீங்க கையிட்டு செய்கிற வேலை அந்த பிரயாசத்துக்கு பலன் கிடைக்கும் ஹலலூயா அந்த வறட்சி எல்லாம் மாறும் அந்த வறட்சி எல்லாம் மாறும் அது மாறும் நம்ம இப்போ நம்ம வாசிச்சோம் வானம் திறந்தால் அந்த பொக்கிஷ சாலையிலிருந்து எனக்குரியவர்கள் கை வச்சு சொல்லுங்களேன் எனக்குரியது என் எதிர்காலத்துக்குரியது ஏன் ஆசிர்வாதத்துக்குரியது எனக்குன்னு ஆண்டவர் பேர் எழுதி வச்சது ஆமே ஊழியக்காரர்கள் சில பேர் சொல்லி கேட்டிருக்கிறேன் ஒரு போஸ்ட்மேன் கூட இந்த அட்ரஸ் வந்ததை அந்த அட்ரஸ் கொண்டு வந்து சேர்க்கிறார் ஆமா தானே ஆமாம் ஆனால் என்னுடைய கருத்தர் யா நம்ம நான் யோசிக்க கூடாது மற்றவர்கள் ஆசிர்வதிக்கப்படும் பொழுது உங்களுக்கு என்ன வரக்கூடாது அதை பார்த்து ரொம்ப சந்தோஷம் தேவ கிருபையில அந்த பொறாமை இல்லாமல் இருக்கிறது ரொம்ப பெரிய பாக்கியம் அமேன் ஆமா அது ஒருவேளை வேளை இருந்துச்சுன்னா நீங்க அதை என்ன பண்ணுங்க சவுளுடைய அழிவுக்கு முதல் படியே பொறாமை தான் அமேன் காயினுடைய அழிவுக்கு முதல் படியே என்னதா பொறாமை தான் முதல் கொலை நடந்ததுக்கான காரணமும் அப்படிதான் ஆரம்பிக்கும் ஒரு உணர்வு ஆரம்பிக்கும் சில பேர் எப்படி தெரியுமா ஜபம் பண்ணுவாங்க நான் ஆன்ற அந்த ஜபத்துக்கு எப்படி சொல்லுவேன் அப்படின்னா ஆண்டவரே அவளுக்கு மட்டும் செய்றீங்களே ஆண்டுகிட்டே போய் ஆண்டவரே எனக்குரியதை என்கிட்ட கொண்டது இப்ப ஏதோ ஒரு பிள்ளை உங்க பிள்ளையை விட மேன்மையாக இருக்கு அப்படின்னு உடனே உங்க பிள்ளைய பார்த்து நீ என்னடா செஞ்ச நீ என்ன செஞ்ச பாரு இப்படி இருக்கா பாரு இவ இப்படி இருக்கா அப்படி சொல்லக்கூடாது அது அந்த பிள்ளைக்குன்னு கர்த்தர் கொடுத்த ஒரு குறிச்ச ஒரு காலம் அந்த பிள்ளையை உயர்த்ததுக்கு கர்த்தர் ஒரு காலம் வச்சிருக்கிறாரு உங்க பிள்ளைய உயர்த்ததுக்கும் கர்த்தர் ஒரு காலம் வச்சிருக்காரு அலலூயா அவருக்கு வேலை கிடைச்சிருச்சா சோத்ரம் உங்களுக்கும் வேலை கிடைக்கிற ஒரு காலத்தை கர்த்தர் வச்சிருக்கிறார் ஆமேன் அவங்க விரும்பினதான் அவங்களுக்கு நான் எதிர்பார்த்து பதினஞ்சு வருஷம் காத்திருக்கிறேன் ஆனா அவங்களுக்கு மூணு வருஷத்துல அந்த ஆசீர்வாதத்தை கொடுத்துட்டீங்களே ஆண்டு அப்படின்னா என்னுடைய கணவர் ஒரு வார்த்தையை சொல்லுவார் எவ்வளோ நம்ம வெயிட் பண்றோமோ அந்த அளவுக்கு கொடுப்பார் கொடுப்பாராட்டம் ஹலோ லூயா நான் சொல்லுகிறேன் தேவ சித்தத்துக்கு காத்திருக்கிற மனுஷர்களுக்கு கர்த்தர் செய்கிறது பயங்கரமானது பயன் என்னுடைய வாழ்க்கையில் நான் உங்களுக்கு அதை உறுதியாக சொல்ல முடியும் தேவ சித்தத்துக்கு அது எவ்வளவு பிள்ளை இல்லாத இருந்த போது அந்த காலங்கள் எல்லாம் ஆண்டவரே எனக்கு ஆண்டு கொடுங்க ஊழியத்தை செய் நான் கொடுப்பேன் லூயா நான் பாட்டுக்கு நாங்க ரெண்டு பேரும் ஊழியர் செய்வோம் கடாமுடான்னு டிராவல் பண்ணுவோம் பஸ்ல ஏறு இறங்குவோம் அதை நான் சொல்லுவேன் மாட்டு வண்டியை தவிர எல்லா வண்டியிலும் பிரயாணப்படும் ஆமா அது மட்டும் போல என்ன இந்த காலத்தில் அது இல்லை மற்றபடி டடுபுடு டடுபடு எல்லாம் போய் இறங்கி மயக்கம் வந்து விழுகிற அளவுக்கு பிரயாணங்கள் அதிகமாக நிறைய பேர் சொன்னாங்க இப்படியெல்லாம் எல்லாம் பிரயாணப்பட்டா பிள்ளை தங்காது அப்படின்னு சொன்னாங்க கர்த்தருக்காக என்னைக்கும் நான் செத்து போயிருக்கணும் கர்த்தர் எனக்கு ஜீவனை கொடுத்துருக்கிறார் நான் செஞ்சுட்டே இருப்பேன் அப்படிதான் நாங்கள் ஊழியா செஞ்சுக்கிட்டே இருந்தோம் கர்த்தர் கர்ப்பத்தை ஆசிர்வதித்தார் பிள்ளையை கொடுத்தார் பிள்ளை வயிற்றுல இருக்கும் போதே இருபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் நான் என்னுடைய டெலிவரிக்கு மூணு நாள் முன்னாடி வரையும் பிரசங்கம் பண்ணிட்டு இருந்தேன் போய் சேர்ந்து ஒரு நாலு நாள் குழந்த பிறந்துருச்சு குழந்த பிறந்து நாற்பத்தாறு நாளில் ஜூடாவை தூக்கி மடியில் வச்சுட்டு சிசேரியன் எனக்கு அவன் தலை கீழே வரல அதனால சிசேரியன் பண்ணிட்டாங்க அவன் ஒரு நார் ரெண்டு மாத குழந்தையா அப்படியே எடுத்து மடியில் வச்சுட்டு திருப்பியும் பிரயாணம் பண்ண ஆரம்பித்தோம் அவனை கருத்து இன்னைக்கு எண்பது ஆயிரம் கிலோமீட்டருக்கு தூரம் வரையும் பிள்ளையத்தும் சுமந்து கொண்டு ஊழியம் செய் ஊழியத்திற்கு எதுவுமே தொடையுது ஊழியம்னு நான் சொல்ல மாட்டேன் அவர் என்னை நேசித்ததற்கு என்னால் இயன்ற ஒன்று அவர் தந்த இந்த வாழ்க்கைக்கு என்னால் இயன்ற ஒன்று இதுல ஒரு பெருமையே இல்லை உண்மையா எனக்கு பெருமையே இல்லை கர்த்தர் எனக்கு செஞ்சதுக்கு இன்னும் நான் அவருக்கு செய்யணும் எத்தனை பேருக்கு ஆசை எனக்காக கர்த்தர் இன்றைக்கு வானங்களை திறக்கப் போகிறார் என் வறட்சியை மாற்றப் போகிறார் நான் கண்ணீரோடு விதைச்சேன் அறுவடை இல்லாமல் காத்திருக்கிறேன் கர்த்தர் சொல்றார் கண்ணீரோடு நீ விதை ஆனால் இன்றைக்கு கர்த்தர் ஒரு வானத்தை திறந்து பெயருகிற மழை கண்ணீரோடு விதைத்த விதைகளை கம்பீரமாய் அறுக்க செய்ய போற வானம் திறந்தா இனி கண்ணீர் மூட்டை சுமந்து கொண்டு குனிந்து நடக்கிறது இல்லை வானம் திறந்தா இனி கம்பீரத்தோடு நடக்கிறது ஹலோ லூயா இனி என் குடும்பம் அந்த

அதே மனுஷர் கண்களுக்கு முன்பாக நீங்கள் அறிகட்டுகள் நிமிர்ந்து சுமந்து நடக்கிறதை கர்த்தர் பார்க்க செய்வார் அது நடக்கணும்னா வானம் திறக்கணும் வானம் திறக்கணும்னா ரெண்டு செய்யணும் ஒன் கர்த்தருடைய சித்தத்தை எது அந்த வசத்தில் நம்ம வாசித்தோம் என்ன அவர் ஞானஸ்தானம் பெற்று ஃபஸ்ட்டு கர்த்தருடைய சித்தத்தை நிறைவேற்றுவது இரண்டாவது ஜபம் தேவ சித்தத்தை நிறைவேற்றி ஊக்கமா ஜெபிங்க அல லூயா போல ஏசுவ போல நீங்க செட்டிங்கனா வானம் தானாய் திறக்கும் குமேந்து நிர்ப்போமா என்னோடு சேர்ந்து வானங்கள் திறக்க படட்டும் பின்மாறி மழையை ஓற்றும் எத்தனை பேரும் கூட சேர்ந்து இந்த பாட்டுல பாடு குனிந்து குனிந்து வாழ்ந்தது போதும் பா வறட்சியவே பார்த்து நான் சலிச்சு போயிருக்கிறேன் இன்றைக்கு வானம் திறக்கப்படணும் எனக்காக வானங்களை திறக்க வல்லமை உள்ளவர் ஒரு மனுஷனால வானத்தை திறக்க முடியாது ஒரு மனுஷனால வானத்தை திறக்க முடியாது கத்தரால தான் முடியும் கம்பீரமாயிருக்க வானங்கள் திறக்கப்படும் പിന്മാറി മഴയെ കണ്ണീരോടെ വിതീരമായി അപ്പോം വാനങ്ങൾ ഉന്മയ പാടല കണ്ണീരോട് വിതച്ച പോകിയ കണ്ണ

நடந்தோ பறகயோனே நடந்தோம் हरिத்தோடு திருந்த வானங்கள் நிரப்ப படடோம் இனி நான் அழுகறதில்லை என்னாரி மலைஐ ஊக்கும் எத்தனை பேருக்கு இந்த வரிகள் புரியுது கண்ணீரோடு நாங்க விதச்சோம் ஆனா நாங்க கemberama அறுப்போம் ஹalleluya கண்ணீரோடே விதைத்தோம் கம்பீரமாய் அறுப்போம் இது அறிக்கை இந்த அறிக்கையை பரலோகம் கேட்க வான திறக்கும் அடுத்து வரி அமேன் ஆமா அழுகையோடே நடந்து அறிக்கட்டோடே திரும்ப ஆமா உண்மைதான் எனக்கு மேல வானம் அடைக்கப்பட்டிருந்த ஒரு காலத்துல நானும் என் குடும்பமும் நடந்தது உண்மைதான் ஆனா இன்றைக்கு வாக்கு பண்ணுகிறார் இனி நான் திறக்கப்பட்ட வானத்தின் கீழ் நடக்க போகிறேன் இனி அரிக்கட்டுகளை என் தோள்கள் விதைக்கிற விதைய நான் ஒரு காலத்துல அந்த மூட்டைய சுமந்தேன் ஆனா இனி அரிக்கட்டுகளை சுமக்க போகிறேன் விதை சுமையா இருக்கும் ஆனா அறிக்கட்டு லேசா இருக்கும் ஆண்டிடத்துல பாடுவோமா கண்ணீரோடே விதைத்தோம் கெம்பீர பாட வான உங்களுக்காய் திறக்கப்படும் அழுகையோட நடந்தோ அழுகையோட நடந்தோ அருகட்டோட திரும்ப திரங்க புறப்படட்டும் புறப்படட்டும் வேலை வாய்ப்புகள் புறப்பட்டு வரட்டும் ஆசீர்வாதங்கள் புர்ரா சுகம் புர்ரா போடட்டும் தண்ணீரெல்லாம் மாற்றுகிற நல்ல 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 பெரிய கிருபையுள்ள உள்ள ஆசிர்வாதங்கள் புர்ரா போடட்டும் ரிகமதுதேவ தேவதூதர்கள் ஏறுகிறதையும் இறங்குகிறதையும் இனி நாங்கள் பார்க்கணும்ப்பா இதனிலும் பெரிதானவைகளை நாங்க பார்க்கணும் சொல்லுங்க ஆண்டு என் கண்ணு பார்க்கணும் இதுவரைக்கும் நான் பெற்றதை விட மேலானவைகளை நான் பார்க்கணும் பார்க்கணும் நான் வானம் திறக்கணும் அப்படியே வலது கை இருதயத்தில் வைத்து ஒரு முடிவெடுங்க உங்க சித்தத்தை நான் பூரணமா நிறைவேற்றுவேன் ஏசு கிறிஸ்து தேவ சித்தத்தை நிறைவேற்றி கரையேறி அவர் ஜெபம் பண்ணுகையில் வானம் திறந்தது உங்க சித்தத்தை நிறைவேற்ற கிருபத்தாங்க ஊக்கமாய் ஜபிக்க கிருபத்தாங்க அடைக்கப்பட்ட வானம் இனி எனக்கு இல்லை இனி வானம் என் குடும்பத்திற்கு இல்லை திறந்த வானத்தின் கீழே நடக்கிற அனுபவம் இந்த வருஷத்தில் எங்களுக்கு உண்டாகட்டு கைகளை தட்டி கத்திருக்க நன்றி செலுத்துவோமா அன்னிய பாஷைகள்ல பேசி அப்படியே கைகளை தட்டி